சாயங்காலம் வீட்ல ஊதுபத்தி ஏத்துறீங்களா? இத பாருங்க, அப்புறம் ஊதுபத்தி வாங்கவே மாட்டீங்க. பொதுவாகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோவிலுமே யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பூஜை பொருளை ஒன்றா இருக்கிறது தாங்க ஊதுபத்தி. இந்த ஊதுபத்தி பொதுவாக நம்ம எல்லாருடைய வீட்லையுமே இருக்கக்கூடியது தான். இது இல்லாமல் பூஜை நிறைவு பெறதே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இதுலேருந்து வரக்கூடிய புகையாலும் நறுமணத்தாலும் பல்வேறுமான விளைவுகள் வந்து நமக்கு ஏற்படுறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிகரெட்டுக்கு இணை. ஊதுபத்தியுடைய புகையினால சில பேர் சுவாசிக்க ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்துருப்போம். அதிகமான இருமல் வரும். இந்த புகை சிகரெட்டுடைய புகைக்கு இணையாக கருதப்படுதுங்க. புகைப்பிடித்தலுக்கு இணை. ஊதுபத்தியுடைய புகை வந்து சிகரெட் புகைக்கு இணையானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த புகைப்பழக்கம் நம்மளுடைய நுரையீரலை பாதிப்படைய வைக்கு. அந்த மாதிரி தாங்க இந்த ஊதுபத்தியோட புகையும் அந்த அளவுக்கு நம்முடைய நுரையீரலை தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. நுரையீரல் புற்றுநோய். இந்த ஊதுபத்தி புகை மூலமா உண்டாகக்கூடிய இருமல், மூச்சு திணறல அடுத்து நுரையீரல் புற்றுநோய் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஊதுபத்திலிருந்து வெளிவரக்கூடிய புகை வந்து நுரையீரலுக்கு நேரடியா போய் சேருது. அதனாலதான் அளவுக்கு அதிகமா ஊதுபத்தியுடைய புகையை சுவாசிக்க நேர்றப்போ புற்றுநோய் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. கர்ப்ப காலம். பிரெக்னன்சி டைம்ல பெண்கள் வந்து புகைப்பக்கம் வரக்கூடிய இது இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரையிலும் ஊதுபத்தி அவங்க யூஸ் பண்ணாம இருக்கதாங்க நல்லது. அந்த புகை குழந்தையுடைய வயிற்றுல இருக்கிறப்போ அந்த புகையை சுவாசிக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைக்கு லுக்கேமியா அப்படின்ற நோய் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. இதய நோய்கள். தொடர்ந்து அதிக அளவிலான ஊதுபத்தி புகையை சுவாசிக்கிறவங்கள சுமார் பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல இருக்கவங்க இதய நோய் இருக்கதா மருத்துவ ஆய்வுகளை சொல்றாங்க. பத்தொன்பது சதவீதம் பேருக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கதா சொல்லப்படுது. நரம்பு மண்டலம். பொதுவாக வீட்டில் ஈவினிங் டைமில் ஊதுபத்தி கொளுத்து வைக்கிறது வழக்கம். ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, பகல் நேரத்தை விட நைட் நேரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவு கணிசமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நம்ம இந்த ஊதுபத்தியை யூஸ் பண்ணால் அது வீட்டுக்குள்ளே குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் வாசனையும் புகையுமா உலாவிட்டு இருக்கும். இதனால வீட்டுக்குள்ள அதிகமான அளவில் கார்பன் மோனாக்சைடை நம்ம சுவாசிக்க வேண்டியதாக இருக்கு. இதனால நம்மளுடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு ஞாபகத்திறன் குறைபாடு, கவனச்சிதறல் இதெல்லாம் வருது. ஆஸ்துமா. புகை மற்றும் காசு மாசுபட்டிருக்கிறதா ஆஸ்துமா உண்டாகிறதுக்கான முக்கியமான ரீசன். இந்த புகையால நுரையீரலில் இருக்கக்கூடிய செல்கள்ல வீக்கம் உண்டாகிறதுனால இது ஆஸ்துமாவா மாறுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.